அது பெண்கள் வந்து போகக்கூடாது, ஆண்கள் தான் அதை கும்பிடணும். பெண்கள் வந்து பொங்க வச்சா மொத்தம் பொங்க வைக்க முடியாது, சகாரியம் நடக்கும்.
இப்போ வந்து நாங்கள் எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
ம்
அங்கே குலதெய்வம் கோயிலில் வந்து இப்போ எங்களை மாதிரி ஆளுங்க, பொம்பளை ஆளுங்க வந்து போக முடியாது.
ம் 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 ஆமாம்,
ஆம்பளை ஆளுங்க மட்டும்தான் போக முடியும். ஒரு பொங்கல் வச்சா கூட பொம்பளை ஆளுங்க பக்கத்தில் நின்னா பொங்காது, ஆம்பளை ஆள் பக்கத்தில் நின்னாதான் பொங்குன்னு சொல்கிறாங்க.
பொங்காது. ஆமாம், பொங்காது, பொங்கும். ஆமாம், பொங்கும்.
அது எதனாலன்னு இப்போ நம்ம கேட்போம், சரியா?
ஆ ஆ
இப்போ வந்து இந்த செரட்டை ஐயனார் கோயில் இருக்குல்ல, இந்த கோயிலுக்கு பேர் வந்து எப்படி இருந்துச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம், சிரட்டையனார். சிரட்டையனார் கோயில், சிரட்டையனாருன்னு தான் அது ஆரம்பத்துலேருந்தே சிரட்டையனார் கோயில் தான் இருக்குது.
ஆ.
அது அது பெண்கள் வந்து போகக்கூடாது, ஆண்கள் தான் அதை கும்பிடணும். ஒரு மாடு ஆடு இதுகளுக்கெல்லாம் சுகம் கிடைக்கணும்னு சொல்லி தான் அதை இங்கே வந்து அப்படி ஒரு சாமியை கும்பிட்டு அதை மாலையோ அதை கும்பிடுறத பார்த்தா மாதம் பிறந்த உடனே கார்த்திகை பிறந்த உடனே வந்த ஆட்களை பார்த்தா இவ்வளவுன்னே இருக்காது. அவ்வளோ பேர் வந்து கும்பிட்டு போகிறாங்கன்னா அதனுடைய சுகம் அந்த கோயிலுக்கு கிடைக்க போய் தான் அப்படி வந்து கும்பிட வராங்க. ஆனால் பொங்கல் வந்து பொங்க வச்சா மொத்தம் பொங்க வைக்க முடியாது. பூசாரி வந்து அடுத்த சன்னதியில் பொங்க வச்சு கொண்டு வந்து தான் அதை இங்கே வந்து அதை பூசை வைக்காது. நேரில் வந்து பூசை வைக்க முடியாது. ஆமாம், இப்போ பொம்பளை ஆளுங்க வந்து அந்த கோயிலில் அந்த பழமோ எதுவுமே அந்த எங்களுக்கு வேலை பார்க்குற பொம்பளை அளவேவும் அந்த சாமி கும்பிட வந்தவங்க யாருமே அதை நீங்கள் பார்க்கக்கூடாது, நீங்கள் அதை அனுபவிக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த சாமி கும்பிட வாரவங்களையும் அதை கொடுக்க மாட்டாங்க.
ஆ.
நான் பக்கா ஆர்சிக்கு வேலைக்காரன்.
ம். ம்.
நான் அவ்வளோ தூரத்துக்கு அங்கே நீங்கள் இந்த இப்படி கூடி வேணாலும் போய் அந்த கோயிலை போய் பாருங்கள், துத்தி செடி உள்ளே போக முடியாது.
ம்.
அப்படி இருக்கவே துத்தி செடியை கோயிலுக்கிட்ட மொத்தமே போக முடியாது.
ம்.
அப்படி இருக்கிறதே நான் அவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கேன். இப்போ அவ்வளோ சுத்தமாக அங்கே இருக்குது.
ம். நீங்க நினைச்செல்லாம் நடந்திருக்குதா?
11 நான் இந்த இடத்துல ஒரு பாம்பு வந்தாலும் நான் எங்கே போயிட்டு வந்தாலும் வந்த உடனே அடிச்சு தூர போட்டுருவேன்.
ஆ.
கூப்பிட்டு சொன்னது போல இருக்கும், வீட்டுக்குள்ளே வந்துடும் பாம்பு.
ஆ.
அப்பவுமே அடிச்சு நான் பாட்டு செருப்பை கொண்டு அப்பவுமே கலத்திக்கிட்டு அப்படியே அடிப்பேன்.
ம்.
அடிச்சு அப்படியே போட்டுருவேன். அந்த இதை ஒரு குறை வராது. அம்புட்டு மாடை இப்போ நான் எல்லாம் உள்ள கிடக்கு. இதில் இவ்வளவும் கட்டி இப்படி அம்புட்டும் இவ்வளோ இடமும் 13 மாடு 14 மாடு கிடக்கும். இதில் தான் கிடக்கும் மாடு, ஒன்றும் வராது.
ம்.
இந்த கதவுல பூட்டிட்டோம்னா ஒரு ஈங்குஞ்சோடு அங்கே வர மாட்டான், இந்த இடத்துக்கு வர மாட்டான்.
ம். ம்.
யார் பழக்கமும் வச்சுக்கிட மாட்டான்.
இந்த கோயிலுக்கு வரணும்னா இந்த இடத்த எப்படி சொல்றது?
மலையாங்குளம் மெல்ல தாண்டினோடையும் சிரட்டையனார் கோயில்னா 5 வயசு புள்ள கூட அங்கே மலையாங்குளத்தில் சொல்லிடும்.
ம். சங்கரன் கோயில் பக்கம் மலையாங்குளம்.
இந்த சங்கரன்கோவில் பக்கம் மலையாங்குளம், மலையாங்குளம்னு சொல்லணும்.
ஆ.
சிரட்டையனார் கோயில்னா இதுல ஒரு ஆலமரம் இருந்ததுயா, அப்படி ஒரு ஆலமரம் 100 வருஷம் இருக்குமே அந்த மரம் இருந்து.
ஆ. ஆ. ஆ.
காற்றுக்கு பிடுங்கி போட்டுச்சு. இப்போ 2 வருஷம் ஆச்சியா அது பிடுங்கி போட்டு.
ஆ.
அப்படி ஒரு ஆலமரம். அந்த ஒரு வேம்பு, இந்த வேம்பு நான் இப்போ வச்சது அந்த வேம்பு வந்துருச்சு.
ம்.
அந்த ஒரு வேம்பு இருக்கு பாருங்க, அந்த வேம்பு நான் வச்சது, கண்ணு எடுத்து நான் வச்சேன்.
ஆமா ஆமா. ம். சரி சரி.
ஆனா பேசும் தெய்வம் பார்க்கறதுக்கு பெரிய சிலை இல்லை, ஒண்ணும் இல்லை.
ஆ. ஆ.
சின்ன பூடம் தான்.
சின்ன சின்ன கல்லு தான் வச்சு அது அப்படி இருக்கு. ஒரு திண்டு உண்டியல் பெட்டி ஒண்ணு. ஒரு ஜீவன் நான் மட்டும்தான் இருக்கேன் தங்கம். இந்த வீட்டுல யாரும் கிடையாது, நான் மட்டும்தான் இருக்கேன். எத்தனை வச்சு வீடுன்னு பாரு, நான் மட்டும்தான் இருக்கேன். அப்படி இதுல நான் ஒரு தான் இருக்கேன். யாராவது இங்க வந்து இருக்க சொல்லுங்க பார்ப்போம், எவனாவது வர சொல்லுங்க, ஒரு ஈங்குஞ்சு கூட இந்த இடத்துக்கு வர முடியாது. ஏன்னா அவங்க கோடீஸ்வரர் அந்த இடத்துக்காரன். அப்படி பழைய அவங்க முதல்ல இந்த இடத்துலயே வீடு கட்டினது இந்த நாய்க்கர் ஒரு ஆள் தான் கட்டியிருந்திருக்காங்க. அப்படி அவங்க பழைய வச்சு இதுல 100 ஏக்கர் இருக்கு அவங்களுக்கு. இதுக்கு அடுத்து 100 ஏக்கர் இருக்குயா. ஆமா, நல்லா சூப்பரா இருக்கும்யா. அங்கெல்லாம் அந்த அங்கனக்குள்ள போய் அந்த பூவை கொட்டி அதெல்லாம் போட்டோ எடுத்தீங்கன்னா அப்படி ஒரு அழகா இருக்கும்.
இதுல நீங்க என்னென்ன எல்லாம் போட்டிருக்கீங்க?
இப்ப நாங்க இதுல இப்ப கோழியை வர, பட்டை வர, இந்த மக்காச்சோளம், வெண்டைக்காய், தக்காளி, நாட்டு தக்காளி பழம், இங்கிட்டு மிளகு செடி எல்லாம் பயிர் செஞ்சிருக்கு. சுத்தி வர அம்புட்டும் 7 ஏக்கரும் பயிர் செஞ்சிருக்கு. ஆமா, இது வந்து ஆரைக்கா பால் பண்ணை இருந்தது. பால் பண்ணை போயிருச்சு.
இப்ப மில்லு.
இப்போ வந்து பால் பண்ணை போயிருச்சு. பூரா மாடு வாங்கி மாடு கட்டியாச்சு. கோடீஸ்வரனுங்க. உள்ள போய் பாருங்க மாடு எப்படி உள்ள கிடக்குன்னு. ஆமா, உள்ள மாடு நிறைய கிடக்கு. மாடு கண்ணுக்குட்டி எல்லாமே இருக்கு. அதனால யாருக்கும் வாடகை கூட வேண்டாம்னு சொல்லி மாடு கண்ணை வாங்கி போட்டாச்சு. அது வாட்டில் கிடக்கணும், என்னத்துக்கு அப்படி போடணும்னு. அதனால சாமி நல்லா பேசும் தெய்வம். ஆனால் பொங்க வைக்காத எனக்கு அதான் ஒரு எப்படியோ கடவுள் எப்படி அவர் பொங்க வைக்க, பொங்கல் ஆம்பளையே தான் வைக்காங்க, அதனால பொங்கிரும்னு நினைக்கிறேன். அது பொம்பளை என் மக வைக்க போய் தான் அது பொங்கலைன்னு நான் நினைக்கேன் கற்பனையில். ஆனால் பூசாரி வந்து அங்கே தான் பொங்க வச்சு வாராரு. அவங்க அங்கே தான் பொங்க வச்சு கொண்டு வந்து
பொங்கலுக்கு எப்படி பொங்கலுக்கு உங்க மகள் வந்து
இந்த இடத்துல அடுப்பு கூட்டி, இந்த பைக்கு நிப்பாட்டிருக்கோம் இல்லையா, இங்க எல்லாமே அடுப்பு கூட்டி வச்சாயா 1 மணி நேரம் அவ்வளவு பெரிய கட்டை வரகு போட்டு தண்ணி கொதிக்கல. நான் வந்த உடனே கொதிச்சேன்னா அதான் நான் சொன்னோம்ல, அவனை நம்பித்தான் நான் இருக்கேன். என் மாடு கண்ணுக்கு எந்த ஒரு குறையும் வராம நல்லபடியா இருக்கும். இப்ப அவன் மணி அடிக்கா கண்ணுக்கு எதுவுமே தெரியாது. அந்த அளவுக்கு நல்லா நல்ல தெய்வம். அவ்வளவுதான் நமக்கு தெரிஞ்சது. ஒரு மாடு ஆடு வந்து எத்தனை பேர் பங்கா பிரிப்பாங்க. பங்கா பிரித்து 4000 5000ம்னு வந்து அவ்வளவும் மாலையை போட்டு செஞ்சு அவ்வளவு ஒரு நல்ல வாழைத்தாரை கொண்டு வந்து சாமியை கும்பிட்டு நல்லா வந்துக்கிட்டே தான் இருப்பாங்கய்யா. நம்ம வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆள் வராமல் இருக்கவே இருக்காது. பிரிமிரி கூட்டத்தில் வருவாங்க. நீ பாருங்க, நீ பொங்கல் வரட்டும் ஃபர்ஸ்டே வந்துடுவாங்க. கார்த்திகை வந்தோடனே வந்து அந்த மாதம் முழுவதும் வந்தாங்க. வந்து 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 அம்புட்டும் நல்லா சாமியை கும்பிட்டு போவாங்க. நல்லா நல்லா சாமியை கும்பிடுவாங்க. நல்லா அதான் பேசும் தெய்வம். அதில் மணி அடிச்சு போட்டிருக்காங்க ஒவ்வொருத்தனும். அவ்வளோ மணி அடிச்சு போட்டிருக்காங்க. ஒரு மணியை கூட யாரும் தூக்கிட்டு போக சொல்லுங்க பார்ப்போம்.
ஒரு விறகை கொண்டு போய் வீட்டில் அடுப்பு எரிச்சிட சொல்லுங்க பார்ப்போம்.
முடியாது.
அது பார்த்தா ஒரு திண்டுல இத்தனை இத்தனை பூடம் தான் இருக்கு. அந்த விறகை கொண்டுட்டு போய் எவ்வளையாவது கொண்டு போய் சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
ஒரு கூட ஒன்று கூட எடுக்க மாட்டாங்க.
ம்.
ஆமாம், அப்படி அந்த மாதிரி கோயிலில் எதையுமே கொண்டு போய் ஒரு கஞ்சி தண்ணி காய்ச்ச முடியாது. அப்படி ஒரு தெய்வம் அது.
ம்.
ஆமாம், நல்ல தெய்வம் இல்லை சிரட்டையினார்.
சரி சரி சரி. இதை பார்த்துட்டு இன்னும் நிறைய பேர் இங்க வருவாங்க.
ஆமாம், அதான். ஆ ஆ ஆ அழகா வரட்டும்.
வந்துட்டு உங்க வீடியோ பார்த்து தான் இங்க நிறைய பேர் இப்ப வருவாங்க. நீங்க சொல்ற இதை கேட்டுதான்.
ஆமாம், கண்டிப்பாக. நான் இப்போ சொல்லுறது எதுவுமே கிடையாது. எப்போ வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் போகலாம். ராத்திரிக்கு பார்த்தீங்கன்னா 12 மணி இருக்கு இல்லையா, 12 மணி பூசதாமியா நிறையா வைப்பாங்க.
ம். ஆ.
ராத்திரி தாங்கயா 10 மணி 10:30க்கு வருவாங்கய்யா.
ஆ. ஆ.
எல்லாம் படைச்சி செஞ்சு எல்லாம் ரெடி பண்ணி அந்த எனக்கு புல்லரிக்கா அவ்வளவு செஞ்சு அந்த ஒரு மரம் இருக்கு வாரியா, அது கெவிலி அப்படி அடிக்குங்கய்யா.
ஆ. ம்.
கெவிலி அடிச்சா பிறகுதாமியா அதுக்கு பிறகு சாமியை கும்பிடுவாங்க. கெவிலி வீச்சு வச்சு வச்சுன்னு அப்படி கெவிலி அடிக்குங்கய்யா. எல்லாமே படைச்சு வச்சா பிறகு.
இந்த கோயிலுக்கு வரணும்னா இந்த இடத்த எப்படி சொல்றது?
மலையாங்குளம் மெல்ல தாண்டினோடையும் சிரட்டை ஐயனார் கோயில்னா 5 வயசு புள்ள கூட அங்கே மலையாங்குளத்துல சொல்லிடும்.
ம்.
இந்த சங்கரன்கோவில் பக்கம் மலையாங்குளம்.
சங்கரன்கோயில் பக்கம் மலையாங்குளம்.